பாருங்கம்மா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ ஹத்துல் ஃபேலி படிச்சிட்டோம், விளங்குதா? இப்போ ஃபேலுடைய அடையாளங்கள், இஸ்முக்கு சில அடையாளங்கள் சொன்ன மாதிரி ஃபேலுக்கு என்ன செய்யுதுமா? அடையாளம் இருக்கிறது. ஒன்றாவது அடையாளம் என்ன அப்படின்னா, இப்போ பாருங்க, சிக்கத்துல் இஹ்பாரு பிஹி. படிச்சோம்லம்மா? இஹ்பாரு பிஹின்னா என்னம்மா அர்த்தம்? அதை கொண்டு செய்தி அறிவித்தல். இஸ்மு வந்து இஹ்பாரும் பிஹியாவும் வரும், இஹ்பாரும் எப்படி வரும்? அன்குவாவும் வரும் அப்படின்டா. இப்போ பாருங்க, ஜெய்துன், ஜெய்தை போடக்கூடாதுன்னா ஜெய்து தான் வருது முதல்ல. நாயிமுன், ஜெய்து தூங்குகிறான். விளக்குதாமா? இப்போ எதை கொண்டு யாரை பற்றி நம்ம செய்தி அறிவிச்சிருக்கிறோம்? ஏய், ஜெய்தை கொண்டாமா சொல்கிறோம்? இல்லைம்மா, தூங்குதல் என்பதை கொண்டு ஜெய்தை பற்றி நாம் என்ன செய்கிறோம்? செய்தி அறிவிக்கிறோம். அப்போ ஜெய்து என்பதும் இஸ்முதான், நாயிமுன் என்பது இஸ்முதான். இஸ்மு வந்து அன்குவாவும் வருது, எப்படி வருது? பிகியாவும் வருது. ஆனால் ஃபேல் வந்து எப்படி மட்டும்தான் வரும்? பிகியாக மட்டும்தான் வரும். ஒரு ஃபேலை கொண்டு தான் மற்றதின் மீது என்ன செய்யப்படும்? செய்தி சொல்லப்படும். இங்கே பாருங்களேன், நாம நாம ஜெய்துன் என்ன அர்த்தம்? ஜெய்து தூங்கிவிட்டான். இப்போ நல்லா சொல்லுங்க, இதில் எது பிகி எது அன்கு சொல்லுங்கம்மா.
பிஹி வந்து ஜெயிது.
ஏம்மா பிகி வந்து கிடையாதும்மா, தப்புமா. நாம தான் பிகி. ஏன்னா தூங்குதல் என்பதை கொண்டு ஜெய்தை பற்றி நாம் என்ன செய்கிறோம்? செய்தி அறிவிக்கிறோம். வழக்குதா? அப்போ ஃபியல் என்பது எப்படி மட்டும்தான் வரும்? பிகியாக மட்டும்தான் வருமே தவிர அன்குவா என்ன செய்யாதுமா? வரவே செய்யாது. இங்கே பாருங்க, காலல்லாஹு என்ன அர்த்தம்? அல்லாஹு சொன்னான். பாரு, சொன்னான் என்பதை கொண்டு அல்லாஹுவை பற்றி நாம் என்ன செய்கிறோம்? செய்தி அறிவிக்கின்றோம். அப்போ காலை என்பது பிகி, அல்லாஹ் என்பது என்னது? அன்கு. விளங்குதா? பாருங்க, கால முஹம்மதுன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். காலை என்பது பிகி, முகமது என்பது என்னது? அன்கு. அப்போ ஃபேலுடைய முதல் அடையாளம் என்ன அப்படின்னா சிக்கத்துல் இஹ்பாரி பி. சிக்கத்துனா சரியாகுதல் அப்படின்னு அர்த்தம். சக்க அப்படிங்கிற ஃபேலுடைய மஸ்தர் தாமா சிக்கத். சக்கனா சரியாகி விட்டதுன்னு அர்த்தம். சக்க யசிஹு சிக்கத்துல், விளங்குதா? அப்போ சிக்கத்துல் இஹ்பாரு பிகி, அந்த ஃபேலை கொண்டு செய்தி அறிவிப்பது சரியாகும். அப்போனா என்ன கருத்து? ஃபேல் என்பது எப்படி மட்டும்தான் வரும்? பிகியாக மட்டும்தான் வரும்.
வரும். இப்போ ரெண்டாவது அடையாளத்தை பாருங்க. கது என்ற வார்த்தை நுழையும். கது என்ற வார்த்தை எதில் மட்டும்தான் நுழையும்? ஃபேலில் மட்டும்தான் நுழையும். நீங்கள் வந்து எக்காமத்து சொல்கிறத பார்த்துருக்கலாமா தொழுகையில்? கது காமத்தி சலாத்து, கது காமத்தி சலா. ஏம்மா பள்ளியாசலில் தொழுகைக்கான எக்காமத்து சொல்லுவாங்கல்லம்மா, அப்போ காமத்தி சலாத்துன்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க, எதை சேர்த்தான் சொல்லுவாங்க? கது காமத்தி சலா. விளங்குதா? ஏம்மா கதுனா என்ன அர்த்தம்? நிச்சயமாகன்னு அர்த்தம். நிச்சயமாக என்னமா அர்த்தம். விளங்குதா? சரி பாருங்க, கது கால உமரு என்ன அர்த்தம்? நிச்சயமாக உமர் கூறினான். அப்ப கதி என்பது எதில் மட்டும்தான் நுழையும்? ஃபேலில் மட்டும்தான் நுழையும். ஃபேல் அப்படின்னா முலாரியான ஃபேல்லையும் நுழையும், மாலியான ஃபேல்லையும் என்ன செய்யும்? நுழையும். இங்க பாருங்க, கது யகூமு ஜெய்துன். இப்போ கதுவுக்கு என்னமா அர்த்தம்? இங்க பாருமா, கது காமத்தி சலாத்து அப்படின்னா நிச்சயமாக தொழுகை தயாராகிவிட்டது. நம்ம தொழுகைக்கு வந்து எக்காமத்து சொல்லுவாங்கல்லம்மா, இந்த கதுக்காமத்தி சலா சொல்லும் போது தான் எல்லாரும் எஞ்சி நிற்கணும், சட்டமா அது. அப்போ இன்னைக்கு அப்படி இல்லை, காமத்து சொல்கிறோம்னாலே என்ன செய்வாங்க? எஞ்சி நிற்பாங்க. ஆனால் எப்போ தான் நம்ம எந்திக்கணும்? கதுக்காமத்தி சலான்னு சொல்லும் போது தான் என்ன செய்யணும்? எழுந்து நிற்கணும். சரி, இந்த வந்து மாலியான ஃபேலுக்கு முன்னால் கது வந்தால் என்ன அர்த்தம் வரும்? நிச்சயமாக அர்த்தம் வரும். இது வந்து முலாரியான ஃபேல், காமவுடைய முலாரி யகூமு. முலாரியான ஃபேலுக்கு முன்னால் கது வந்தா இங்க பாருங்க, சில சமயம் என்ன அர்த்தம் வருமா? சில சமயம். இப்போ என்ன அர்த்தம்? அர்த்தம் வைங்க வைப்போம். சில சமயம் ஜெய்து நிற்பான். அப்போ சில சமயம் என்ன செய்ய மாட்டான்னு அர்த்தம்? நிற்க மாட்டான்னு அர்த்தம். விளக்குதாமா? இங்க பாருங்க, கது ஆக்குழு என்ன அர்த்தம்? சில சமயம் நான் சாப்பிடுவேன். அப்ப நான் என்ன அர்த்தம்? சில சமயம் நான் என்ன செய்ய மாட்டேன்? சாப்பிட மாட்டேன். ஏமா முலாரியான ஃபேலுக்கு முன்னால கது வந்துச்சுன்னா சில சமயம்னு அர்த்தம். மாதியான ஃபேலுக்கு முன்னால கது வந்துச்சுன்னா நிச்சயமாக என்ன செய்யுமா? அர்த்தம் வைக்கணும். ஆனால் அதே நேரத்தில் இங்க பாருங்க, கது சமி அல்லாஹு குர்ஆன் ஆயத்துமா இது. இதுக்கு என்ன அர்த்தம்? நிச்சயமாக அல்லாஹு செவி மடுத்தான். அது வந்து மாதியான ஃபேலுக்கு முன்னால வருது. அப்ப என்ன அர்த்தங்க? நிச்சயமாக, நிச்சயமாக அல்லாஹு சமியனா செவி மடுத்தான், கேட்டான் அர்த்தம். ஏமா சாலன்னு என்ன அர்த்தம்? சாலவுக்கும் கேட்டான்னு அர்த்தம், சமியனாலும் கேட்டான்னு அர்த்தம். இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? இது காதால கேட்கறது, சாலன்னு அர்த்தம் எனக்கு ஒரு 10 ரூபா தாயேன் அப்படின்னு கேட்கறது. இது என்ன யாசகம் கேட்பது. இது என்னது? இப்போ நான் பேசுறது உங்கள் காதில் விழுதலமா? இது சமிய. விளங்குதா? ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. அப்போ கது சமி அல்லாஹூ அப்படின்னா என்ன அர்த்தம்? நிச்சயமாக அல்லாஹு செவி மடுத்தான். இப்போ சமியாவுடைய முலாரி சொல்லுங்கம்மா. சமிய சொல்லுங்கம்மா. எஸ்மாஹு. இங்க பாருங்களேன், எஸ்மா உல்லாஹுன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹு செவி மடுப்பான். விளங்குதா? இப்போ கது போடுது. இப்போ என்ன அர்த்தம் சொல்லுங்க? சில சமயம் அல்லாஹு செவி மடுப்பான். அப்படின்னா என்ன? அப்போ சில சமயத்துக்கு அல்லாஹ்க்கு காது கேட்காதா? அப்படி இல்லாமல் அர்த்தம் வருது. அப்போ அல்லாஹ் விஷயத்தில் வந்து கது மாலியான ஃபேலுக்கு முன்னால் வந்தாலும் சரிதான், முலாரியான ஃபேலுக்கு முன்னால் வந்தாலும் சரிதான், எந்த அர்த்தம் தான் கொடுக்கணும்? நிச்சயமாகன்னு அர்த்தம் கொடுக்கணும். இந்த சில சமயம் நிச்சயமாகுங்கிற அர்த்தம் அல்லாஹ் அல்லாத மற்றவர்களுக்கு தான். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் மாதியான ஃபேலுக்கு முன்னால் கது வந்தாலும் சரிதான், முதாரியான ஃபேலுக்கு முன்னால் கது வந்தாலும் சரிதான், அதுக்கு எந்த அர்த்தம் தான் கொடுக்கணும்? நிச்சயமாக அப்படிங்கிற அர்த்தம் தான் நாம் கொடுக்கணும். அப்போ இசுமுக்கு முன்னால் கதுங்கிற வார்த்தை வராது, ஃபேலுக்கு முன்னால் மட்டும்தான் என்ன செய்யும்? வரும். மாதியான ஃபேலுக்கு முன்னால் வந்தால் நிச்சயமாக, முதாரியான ஃபேலுக்கு முன்னால் வந்தால் சில சமயம். ஆனால் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் வந்து மாலிக்கு முன்னால் வந்தாலும் சரிதான், முதாரியான ஃபேலுக்கு முன்னால் வந்தாலும் சரிதான், அதுக்கு எந்த அர்த்தம் தான் வைக்கணும்? நிச்சயமாக அப்படிங்கிற அர்த்தம் தான். சீன், சீன் அப்படிங்கிற எழுத்து அல்லது சௌஃப அப்படிங்கிற எழுத்து. இந்த சீன் என்ற எழுத்தும் சௌஃப என்ற எழுத்தும் முதாரியான ஃபேலுக்கு முன்னால் மட்டும்தான் என்ன செய்யும்? வரும். இப்போ பாரு, என்சூரு ஜெய்துன் என்ன அர்த்தம்? ஜெய்து உதவி செய்வான். இந்த என்சூருங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் வைக்கலாமா? ஒன்று ஹால், இன்னொன்று என்னதுமா? இஸ்திக்பால்.
இப்போ ஹாலுடைய மானா வச்சு சொல்லுங்க, என்ன அர்த்தம் வரும்? ஜெய்து உதவி செய்து கொண்டிருக்கிறான், ஹாலுடைய மானா. இதான் ஹால்னா என்னமா அர்த்தம்? நிகழ்காலம் தானம்மா. அப்போ என்சுரு செய்துக்கு ஹாலுடைய மானா வச்சான் அப்படின்னா ஜெய்தாகிறவன் இப்போது உதவி செய்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற அர்த்தமும் வைக்கலாம். இஸ்திக்பாலுடைய அர்த்தமும் வைக்கலாம். ஜெய்து உதவி செய்வான், சென்ற காலத்திலையும் செய்யலை, நிகழ்காலத்திலையும் செய்யலை, வருங்காலத்தில் என்ன செய்வான்? உதவி செய்வான். அப்போ என்சுருங்கிற ஃபேலுக்கு வந்து ஹாலுடைய மானாவும் வைக்கலாம், நேரத்தை பொறுத்து. இஸ்திக்பாலுடைய மானாவும் என்ன செய்யலாம்? வைக்கலாம். ஆனால் அந்த என்சுருக்கு முன்னால் இங்கே பாருங்க, ச என்சுரு எப்படி வருதுமா? சீனு சேர்ந்து ச என்சுருன்னு வருது. அல்லது சௌஃப என்சுரு. இந்த சீன் என்பதும் சௌஃப என்பதும் ஒரு முதாரியான ஃபேலுக்கு முன்னால் சேர்ந்து வந்தால் எந்த மானா மட்டும்தான் கொடுக்கணும்? இஸ்திக்பால் மானா மட்டும்தான் கொடுக்கணும். ரெண்டாவது ஜுசு இருக்கலாமா குரான்ல? ச யகூலு வருதா? ச யகூலுன்னா என்ன அர்த்தம்? இனிமேல் கூறுவான். ஏமா இனிமேல், இந்த சீனுக்கு என்ன அர்த்தம்? சௌஃபவுக்கும் சீனுக்கும் இனிமேல், இது வரைக்கும் கூறலை, இப்பவும் கூறலை, என்ன செய்வாங்க? இனிமேல் கூறுவார்கள். அப்ப சயகூலு சுஃபகாவு, சுஃபாவுனா மடையர்கள்னு அர்த்தம். மடையர்கள் இனிமேல் கூறுவார்கள். மாதிரி பாருங்க, கல்லா சௌஃப தாயிலமூன படிச்சிருக்கீங்களா? கல்லா சௌஃப தாயிலம் என்ன அர்த்தம்? இனிமேல் நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். தாயிலமுனா நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். சௌஃபன்னு என்ன அர்த்தம்? இனிமேல். இந்த சீனுக்கும் சௌஃபுக்கு என்ன அர்த்தம் வைக்கிறோம்? இனிமேலுங்கிற அர்த்தம் வச்சுட்டா அது எதை மட்டும்தான் குறிக்கும்? இஸ்திக்பாலை மட்டும்தான் குறிக்கும். அப்போ ஃபேலுடைய அடையாளங்கள் ஒன்று என்னது அப்படின்னா சிஹத்துல் இஹ்பார் பிஹி, இஹ்பார் பிஹியாக அது வரும். ரெண்டாவது என்னதுமா? கதி என்பது நுழையும். மூன்றாவது என்னது? சீன் என்பது நுழையும். நாலாவது என்னதுமா? சௌஃப என்பது நுழையும். விளங்குதா? இன்னைக்கு 4 அடையாளங்கள் நம்ம படிச்சிருக்கிறோம். கிதாப் எடுங்க பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். மேலேருந்து பாருங்கம்மா. ஹத்துல் ஃபிஅலி, ஃபிஅலுக்கு விளக்கமாகிறது. கலிமத்துன், அது ஒரு கலிமாவாக இருக்கும். ததுல்லோ, அந்த கலிமா அறிவிக்கும். அலா மஅனன் ஃபீ நஃப்சிஹா, தனக்கே உரித்தான ஒரு பொருளின் மீது அறிவிக்கும். நசரனா உதவி செய்தான், ஜலசனா உட்கார்ந்தான், கஅதனா உட்கார்ந்தான், கசலனா என்ன அர்த்தம்? கழுகினான் அல்லது குளித்தான்.
முக்குத்தரீனன் பி அஹதில் அஸ்மினத்தில் சலாசத்தி, மூன்று காலங்களில் ஏதாவது ஒரு காலத்துடன் சேர்ந்த நிலையில் அது அறிவிக்கும். லரப அடித்தான், இது சென்ற காலத்திற்கு உதாரணம். எதிரிபு அடிக்கிறான், நிகழ்காலத்திற்கு உதாரணம். இதுரிப் நீ அடி, வருங்காலத்திற்கு உதாரணம். ஏமா இந்த கதி என்பது, சீன் என்பது, சௌஃப என்பது அம்ருல என்ன செய்யாது? நுழையாது. விளங்குதா? மாலிலையும் நுழையாது. முதாரியான ஃபேலுக்கு முன்னால மட்டும்தான் என்ன செய்யும்? அது நுழையும். அலாமத்துல் ஃபெஅலி, அலாமத்துனா என்ன அர்த்தம்? அடையாளம். ஏற்கனவே வந்திருக்கலாமா? அலாமத்துல் ஃபெஅலி, ஃபெஅலுடைய அடையாளமாகிறது சிக்கத்துல் இஹ்பாரு பிகி, அது இஹ்பாரு பிகியாக வருவது சரியாகும். லா அல் இஹ்பாரு அன்ஹு, லானா இல்லைன்னு அர்த்தம். இஹ்பாரு அன்ஹுவாக இல்லைன்னா என்ன அர்த்தம்? இஹ்பார் அன்ஹுவாக என்ன செய்யாது? அது வரவே செய்யாது. மானல் இஹ்பாரு பிகி, இஹ்பாரு பிகி என்பதின் பொருளாகிறது. ஏறா போட்டுக்குங்கம்மா. மானா அல் இஹ்பாரு பிகி, இஹ்பாரு பிகி என்பதின் பொருளாகிறது. நம்ம ஏற்கனவே இஸ்முடைய பாடத்தில் படித்தோமா? இஹ்பாரு பிகின்றாலும் மஹக்கூம் பிகினாலும் ஒன்று. இன்னொன்று என்ன சொன்னோம்? இஹ்பாருன் அன்ஹு என்றாலும் மஹக்கூமுன் அன்ஹு என்றாலும் என்னதான்? ஒன்று தான். அப்போ இஹ்பாரு பிகி என்பதின் பொருளாகிறது ஐயக்கூன, அந்த கலிமா ஆகிவிடும். எப்படி ஆகிவிடும்? மஹக்கூமன் பிகி. எப்படி ஆயிரும்? மஹக்கூம் பிபிகாக ஆகிவிடும். அதாவது இஹ்பாரு பிகியும் மஹக்கூம் பிகியும் ஒன்று தான், ரெண்டு வேறு வேறு அல்ல அப்படின்னு அவர் சொல்றார். இது முதல் அடையாளம். ரெண்டாவது அடையாளம் என்ன அப்படின்னா துஹூலு கது, கதி என்பது நுழையும். அப்ப கதி என்பது மாலியான ஃபேல்லையும் நுழையும், முதாரியான ஃபேல்லையும் நுழையும். அம்ரலை என்ன செய்யாதுமா? நுழையாது. மாலியான ஃபேலுக்கு முன்னால் கதி என்பது வந்தால் நிச்சயமாக என்று அர்த்தம். முதாரியான ஃபேலுக்கு முன்னால் கதி என்பது வந்தால் அதுக்கு என்ன அர்த்தம்? சில சமயம் அர்த்தம். விளங்குதா? ஆனால் அல்லாஹுடைய விஷயத்தில் மாலியான ஃபேலுக்கு முன்னால் வந்தாலும் சரிதான், முதாரியான ஃபேலுக்கு முன்னால் வந்தாலும் சரிதான், அதுக்கு என்ன அர்த்தம் மட்டும்தான் வைக்கணும். சில சமயம் அர்த்தம் வச்சேன்னா அப்போ சில சமயம்தான் அல்லாஹ்வுக்கு ஆற்றல் இருக்குது, சில சமயம் அல்லாஹ் நம்மளை மாதிரி ஆற்றல் இல்லாமல் என்ன செஞ்சிருவான்? போயிடுவான் அர்த்தம் வந்துடும். மூணாவது அடையாளம் என்னது? சீன். சீன் என்ற எழுத்து நுழைவது. ச யகூலு, ச யன்சுரு, ச யதுரிபு, இது வந்து முதாரியான ஃபேல்ல மட்டும்தான் நுழையும், மாலில என்ன செய்யாது? நுழையாது. நாலாவது சௌஃப. சௌஃப என்ற எழுத்து நுழைவது. சௌஃப என்பதும் முதாரியான ஃபேல்ல மட்டும்தான் என்ன செய்யுமா? நுழையும்.